அந்த தோல்விக்கான பொறுப்பினை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் தான் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு அடுத்த ஆண்டு இது சிறப்பாக வெற்றிகரமாக நாம் செலுத்துவோம் அப்படின்னு தவான் சொல்றாரு. மறுவருடம் பிஎஸ்எல்வி த்ரீ ரோகிணி ராக்கெட்ல ஏவப்படுகிறது, வெற்றிகரமாக செலுத்தப்படுகிறது. இப்பொழுது செய்தியாளர் சந்திப்பிற்காக ஏபிஜே ஐயா அவர்களை அனுப்புகிறார்கள். அப்போ சொல்றார், தோல்வியை நாங்கள் ஏற்கும் பொழுது என்னுடைய தலைவர் தவான் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். வெற்றியை நாங்கள் பெறும்போது என்னை முன்னிறுத்தியிருக்கிறார். இது ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே தோல்வியையும் வெற்றியும் சமமாக கொண்டு ஒரு மாபெரும் தலைவனாக வருவதற்கான நம்மை நாமே முழுமையாக தயாரிக்க வேண்டும் என்ற தகவல் அங்கே பகிரப்படுகிறது. அன்பு மாணவ செல்வங்களே, அவருடைய புத்தகம், முதல் புத்தகத்தின் பெயர் தெரியுமா? அவரை பற்றிய புத்தகம் யாருக்குன்னா தெரியுமா? அவரை பற்றிய முதல் புத்தகம் ஏபிஜே அப்துல் அவருடைய முதல் புத்தகம் விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்னி சிறகுகள். அந்த அக்னி சிறகுகள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளியிடப்பட்டது. என்னுடைய ஆசிரியர் பயிற்சியிலே நாங்கள் எல்லாம் ஏறக்குறைய ஒரு இருநூறு பேர் உட்கார்ந்திருக்கிறோம். அந்த அக்னி சிறகுகள் படித்த ஆசிரியர் யார் என்று கேட்கிறார்கள். இது ஏன் சொல்றேன்னா, அந்த புத்தகத்தை படிக்காத மாணவன் இருக்கக்கூடாது. நீ கொடுத்துருக்க அந்த புத்தகத்தை கூட கொடுத்துருக்க, ஸ்கூல் கொடுத்துருக்க உங்க லைப்ரரிக்கு. அந்த புத்தகத்தை யாரும் முதல் படித்து முடிக்கிறீங்களோ உங்க மாணவர்களை, இப்ப சொல்ற எச்சம் கையில அந்த புத்தகத்தை யார் படித்து முடிக்கிறீர்களோ அவனுக்கு, அந்த மாணவனுக்கு உங்க எச்சம் சொல்லுவார் என் கையில வந்து, சார் இந்த மாணவன் தான் முதல் படித்து முடிச்சிருக்கான் நீங்க கொடுத்த புத்தகத்தை அக்னி சிறகுகளை அப்படி யார சொல்றாரோ அவங்களுக்கு கண்டிப்பாக முதல் பரிசு நான் தருவேன். ஒரு வாரம் தான் டைம் அதுக்கு. ஒரு வாரத்துக்குள்ள யார் அந்த அக்னி சிறகுகள் படித்து முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசு கண்டிப்பாக உங்க தலைமை ஆசிரியர் மூலியமாக வழங்கப்படும். உங்க தலைமை ஆசிரியர் யார் பேர் சொல்றாரோ அவர் மூலியமாக அந்த பரிசு வழங்கப்படும். ஏன்னா அந்த இருநூறு ஆசிரியர்கள்ல ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் தான் ஏஞ்சி நின்னார். இது ஏன் சொல்ல வரேன்னா, வாசித்தல் எவ்வளவு முக்கியமானது, ஒரு ஆசிரியருக்கு புத்தகம் படிக்கின்ற பழக்கம் என்பது எவ்வளவு அவசியம் என்பதை சுட்டிக்காட்டத்தான் நீங்க சொல்கிறேன். அந்த இருநூறு ஆசிரியர்களை அக்னிச்சிறகுகள் படித்த ஒரே ஒரு ஆசிரியர் ஏஞ்சி நிற்கிறாரு. அது வேறு யாரும் கிடையாது, ஜோசப் அண்ணையா மட்டும்தான். இது ஏன் சொல்ல வரேன்னா, புத்தகங்களை படிக்கணும். மாணவர்கள் இன்றைக்கு புத்தகம் வாசிக்கின்ற படி